Friends, welcome to Yosi and Semi. Think and save பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க. ரொம்பவே ஈஸி தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? என்கிட்ட ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குக்கா, அதை எப்படி அடைக்கலான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். எதுக்காக அப்படின்னா, எனக்கும் இருபது லட்ச ரூபாய் கடன் இருந்து அதில் வந்து நான் பத்து லட்ச ரூபாய் கடனை ஈஸியாக அடைக்கிறதுக்காக கொஞ்சம் டிப்ஸை ஃபாலோ பண்ணேன். நான் பண்ண பண்ணின சேமிப்பு, அதாவது என்னென்னா நான் பண்ண அத்தியாவசிய செலவு என்னது, அனாவசிய செலவு எதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட எங்கள் வீட்டு வருமானம் மாதம் இருபதாயிரம் ரூபாய். உங்கள் வீட்டு வருமானத்தை பொறுத்து உங்களோட கடனை நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அடைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு. அப்போ அதில் வந்து நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து மாதம் வந்து ரெண்டு சீட்டு கட்டுற மாதிரி, எல்லா ஊர்லேயுமே ஏழை சீட்டு இருக்கும். அது வந்து மாதம் வந்து ரெண்டு லட்ச ரூபா சீட்டு போட்டிருந்தோம். அப்போ மாதம் பத்தாயிரம் ரூபா வந்து நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஏழை சீட்டு போட்டுட்டோம். அப்போ ஹஸ்பண்ட் வந்து ஏழை சீட்டை கட்டுறதுல கரெக்டாக பொறுப்பாக இருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாங்க அப்படின்னா, இவ்வளோ ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா முதல்ல எவ்வளோ கடன் இருக்குன்னு பிரித்து எழுதிக்கோங்க. யார் யார்கிட்ட எவ்வளோ எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு. அதில் எது சின்ன அமௌண்ட்டாக இருக்குதோ, ஒரு சில ஆள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருப்போம், ஒரு சில பேர்கிட்ட ஐம்பதாயிரம் வாங்கியிருப்போம். அப்போ முதல்ல ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ள ஐம்பதாயிரத்தை அடைக்கணும், அப்புறம் ப ஒரு லட்சத்தை அடைக்கணும், ரெண்டு லட்சத்தை அடைக்கணும். நீங்களே பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு உங்களோட வருமானத்துக்கு ஏற்ப உங்கள் ஊரில் கண்டிப்பாக ஏழை சீட்டு நடத்துவாங்க. ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் ஏழை சீட்டு நடத்துவாங்க. அவங்கக்கிட்ட பேசி உங்களோட ச வருமானத்தை பொறுத்து நீங்கள் ஏழை சீட்டில் வந்து சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து என் கையில் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. நான் வந்து என்ன செய்வேன்னா, பிள்ளைங்களோட டியூஷன் ஃபீஸு, படிப்பு ஃபீஸு, வீட்டை வீட்டில் உள்ள மளிகை பொருள் எல்லாமே அந்த பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதல்ல தனியாக எடுத்து வச்சிருவேன். மீதி ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே எல்லாமே பார்த்துப்பேன். அரிசியாக இருக்கட்டும், ரேஷன் ரேஷன் பொருள் கண்டிப்பாக வாங்குவேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து ரேஷன் அரிசி தான், கடன் இருக்கும்போது ஃபுல்லாக ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டோம். யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நாங்கள் வந்து நல்ல அரிசி வாங்கிப்போம். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து மகளிர் குழுவில் சேர்ந்துருந்தேன். மகளிர் குழுக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா வச்சு கட்டிட்டு வந்துட்டே இருந்தோம்னா நமக்கு எப்போ பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுமோ அப்போ அவங்கக்கிட்ட நம்ம சொல்லி வச்சிடணும். அப்போ நமக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் கடனுக்கு கொடுப்பாங்க. திருப்பி அந்த கடனை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சு வட்டியும் முதலமாக சேர்ந்து கழிச்சிட்டே வரும். அது நமக்கு இப்போ ரொம்ப லாபம் தான் மகளிர் குழு என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம லோன் எடுத்து கஷ்டப்படுறத விட மகளிர் குழு உங்கள் ஊரில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நகைச்சீட்டு மாதம் ஒரு ஐநூறு ஐநூறுரூவாயா நகை கடையிலையும் போய் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நகைச்சீட்டு போட்டிருப்பேன். தீபாவளி சீட்டு அது ஒரு இரநூறுபா தான். தீபாவளி நேரத்தில் புது ட்ரெஸ் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னா அந்த சேவிங்ஸையும் கண்டினியூ பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ என்னை பொறுத்தவரை நான் டியூஷன் எடுப்பேன். உங்களுக்கு வந்து என்ன திறமை உங்ககிட்ட இருக்குதோ அதில் வந்து நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து அதை வந்து நீங்கள் ரன் பண்ணணும். ஒரு சில பேருக்கு டெய்லரிங் தெரியும், ஆரி ஒர்க்கு தெரிஞ்சால் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. அப்புறம் கேக்கு செய்ய தெரியவங்களா இருந்தால் கேக்கு செஞ்சு பெரிய பெரிய பேக்கரிக்கு கொடுங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சாரீ ட்ரேப் ட்ரேப் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இப்போ நிறைய பேருக்கு வெட்டிங்கோ ரிசப்ஷனோ சாரீ வந்து ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்து அதை இப்போ ட்ரேப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு சாரீக்கு எங்கள் ஊரில் முந்நூறுபா, உங்கள் ஊரில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டுட்டு நீங்களும் உங்களுக்கு சாரீ நல்லா அயன் பண்ணி கட்டி கொடுக்க தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் மாடியில் ரூம் இருந்துச்சு அப்படின்னா கீழே நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு மேலே கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியை வாடகைக்கு வைங்க. வாடகை வச்சு நாலாயிரரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூவா மினிமம் வாங்கிக்கோங்க. அப்புறம் அப்படி இல்லையா கடை வச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் கிரவுண்டில் இடம் இருந்துச்சுன்னா கடை கட்டி வாடகைக்கு விடலாம். அதுக்கப்புறம் வந்து டீ கடை வச்சுக்கலாம். இல்லை நீங்களே சொந்தமாகவே ஹஸ்பண்ட் வந்து வேறு வேலைக்கு போகிறாங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலையே ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப லாபம் தான் நமக்கு. அப்போ இப் டெய்லரிங், ஆரி ஒர்க்கு, டியூஷன் எடுக்க தெரிஞ்சால் கண்டிப்பாக எடுங்க. இந்த ஒர்க்லலாம் செஞ்சு நமக்கு கிடைக்கிற காசு நீங்கள் வந்து சீட்டு போட்டு ஒரு ஆளுக்கு கடன் அடைக்கிறதுக்காக வச்சுருப்பீங்க. இது இவ்வளோ ஒர்க்கில் இருந்து வரக்கூடிய காசை வேற யாருக்கிட்டையாவது சீட்டு போட்டோம் இல்லை வேற யாருக்கிட்டையாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த கடனை அடைச்சிட்டே வரலாம். ப்ளஸ் அதில் மீதி ரூபா வந்துச்சுன்னா தாராளமாக உண்டியல்ல சேமித்து வச்சுக்கோங்க. இது அவ்வளவும் நான் செஞ்ச இது. நான் எதெல்லாம் அவாய்ட் பண்ணேன் அப்படின்னா காஸ்ட்லியாக எந்த திங்ஸுமே வாங்க மாட்டேன். இப்போ ஒரு கோயில் கூட ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு சாரீ எடுத்தால் நான் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு சாரீ எடுப்பேன். ஆடம்பர பொருள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டேன் ஒரு மூணு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்டிங் எங்கேயுமே போகலை. ஒரு ஆறு மாசத்துல ஒரு நாள் எப்பயோ ஒருக்கா என்னோட ஹஸ்பண்ட் வந்து தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ நீங்கள் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சில பேர் அவுட்டிங் போகிறதுலையே வார வாரம் போய் வார வாரம் ஆயிரம் ரூபா காலி பண்ணிட்டு வருவாங்க. அப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து சோழி சுத்தமாயிரும். ஒரு மாசத்துல நாலு தடவை போனோம்னா நம்ம கையில் இருக்க காசு ஐயாயிரம் ரூபா அவுட்டிங்லேயே போயிடும். அப்புறம் பிள்ளைங்க ஹஸ்பண்ட் வந்து எந்த ஃபுட்டு எந்த ஸ்நாக்ஸ் எது கேட்டாலுமே வீட்டிலே தான் செஞ்சு கொடுப்பேன். ஹோட்டலுக்குலாம் போக மாட்டேன். அதுக்காக ஹோட்டல் வந்து ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு நாள் என்னைக்காவது பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் எப்பயாச்சும் ஒருக்கா தான், ரொம்ப ரேராக தான் வாங்குறது. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணவே மாட்டேன். அது ஆன்லைன் ஷாப்பிங் வந்து கடன் இருக்கவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஆணி தான். கடன் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அது யூஸாக இருக்கட்டும். நம்மளை பொறுத்தவரை இது தேவையில்லாத ஒரு ஆணி தான். இந்த ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து மாதம் வீட்டு செலவுக்கு ஒரு ஐ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போவேன். எங்கே போவேன்னா ஹோல்சேல் ஸ்டோருக்கு. எதுக்கு அப்படின்னா நம்ம சின்ன கடைக்கு போய் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வந்தால் பார்த்துக்கோங்க, பத்து பொருள் கூட இருக்காது. ஆயிரம் ரூபா கொண்டு போனால் பத்தே பத்து பொருள் வாங்கிட்டு வந்துட்டோமேனு ரொம்ப ஃபீல் பண்ணிடுவோம். அதே ஹோல்ஸ்டே ஹோல்சேல் கடைக்கு போனோம் அப்படின்னா ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரம் பொருள் வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ லாபமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இவ்வளோ நாள் சின்ன கடைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் ஹோல்சேல் கடைக்கு போங்க. ஓகேவா? இதுதான் நம்ம சொன்ன மொதல் அஞ்சு பாயிண்ட்டு எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு. கடைசி அஞ்சு பாயிண்ட்டு இதை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேமிப்பு உயரும், சீக்கிரமாக கடன் அடைப்பீங்க. இன்னும் உங்களுக்கு என்னென்ன டவுட்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.